இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரு எழுத்து நான்கு சொற்கள் பகுதி 2. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க உள்ள 4 வார்த்தைகள்ல விடுபட்ட இடத்த ஒரு எழுத்து கொண்டு நிரப்பணும். அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத 10 வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான எழுத்து லா. அலுவலகம், இலக்கணம், கலகலப்பு, இறந்த காலம். இரண்டாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான பதில் வா. வங்கிக்கடன், ஆர்வலர், நாவடக்கம், வனக்காவலர். மூன்றாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான பதில் நா. உறுப்பினர், கனசதுரம், தன்னம்பிக்கை, சன்மானம். நான்காவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான பதில் ப. உபகரணம், பகுத்திறன், வங்கப்பற்று, ஒப்பந்தம். ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து ரா. தரவுத்தளம், மரப்பெட்டி, ஒளிபரப்பு, உதாரணம். ஆறாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து ப. பாசக்கயிறு, பாக்குப்பெட்டி, வெளிப்பாடு, வேட்பாளர். ஏழாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து இக். அக்கறை, இயக்கம், உள்ளடக்கம், சொர்க்கம். எட்டாவது கேள்விக்கான சொற்கள் இதோ.
சரியான எழுத்து பி. பின்னோக்கி, பிச்சைக்காரன், தலைப்பிள்ளை, நடைப்பிணி. ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து உ. காலை உணவு, உரேனியம், பிராணவாயு, மல்யுத்தம். 10வது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து ரா. உட்புறம், அறக்கட்டளை, இடமாற்றம், திறனாய்வு. 11வது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து மி. மின்குமிழி, மின்காந்தம், கோமியம், மினுமினுப்பு. 12வது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து இந்த். மந்திரம், சந்திரன், சொந்தம், சூரியகாந்தி. 13வது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து லா. பலகாரம், உடல்பலம், காலம், உலக்கை. 14வது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து டு. மூட்டுவலி, உடன்பாடு, நடுராத்திரி, வரையாடு. 15வது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான பதில் நு. அணுகுமுறை, அனுதாபம், காமதேனு, முன்னுரை. 16வது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து ள. அளவியல், பள்ளத்தாக்கு, தண்டவாளம், களஞ்சியம். 17வது கேள்விக்கான சொற்கள் இதோ.
சரியான எழுத்து மா. அவமரியாதை, மகளிக்கீரை, பராமரிப்பு, மகாமண்டபம். 18வது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து யா. அதிசயம், சுயநலம், அலுமினியம், தயக்கம். 19வது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து ரு. கங்காரு, திருத்தணி, எடைக்கருவி, அருகம்புல். 20வது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து ப. விளம்பரம், பகவத்கீதை, ஆடம்பரம், பகாபதம். 21வது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து தா. ஆயுதம், உதவி மையம், தங்குமிடம், யுத்தம். 22வது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து து. துணிச்சல், எழுத்து, வாத்து, துணைக்கோள். 23வது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து மு. முகப்பொலிவு, முகவரி, தலைமுறை, பன்முகம். 24வது கேள்விக்கான சொற்கள் இதோ. சரியான எழுத்து லி. செயலி, கலித்தொகை, தற்காலிகம், புலிவட்டம். இறுதி கேள்விக்கான சொற்கள் இதோ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான எழுத்து என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.